இந்த செல்வி பொண்ணு வீட்டுக்கு வந்ததுனால நிறையா காவேரி கிட்ட பிரச்சனை பண்ணுது. இந்த மாதிரி கமுக்கமாக எல்லா விஷயமா பண்ணிகிட்டு இருக்குது. ஆனால் ரொம்பவே இன்னசென்ட்டாக இருக்கிற மாதிரி வெளியே நடிச்சிட்டு காவேரிக்கு எதிராக நிறையா விஷயம் பண்ணிகிட்ருக்கு. விஜயை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக இது வச்சிட்ருக்க மாதிரி தெரியுது. ஆனால் வந்து காவேரியால் முழுசாக கண்டுபிடிக்க முடியலை. இங்கே விஜய் தூங்கி எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே காவேரி எழுந்திரிச்சு குளிக்க போயிடுறாங்க. அந்த கேப்பில் இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா ஒரு வேலையை பார்த்து விட்டுருது. இங்கே காவேரி போய் சரி விஜய் தான் இப்போ தானே தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இவங்க போய் குளிக்க போயிட்டு வர்றாங்க. வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து காஃபி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எழுப்புறாங்க. ஹே இப்போ தான் நான் குடித்தேன், இங்கே பாரு, குடிச்சிட்டு தான் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் படுத்து கிடக்குறேன்னு சொல்ல, யார் தந்தா, பாட்டி தந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லை இல்லை செல்வி தான் கொண்டு வந்தா அப்படின்னு சொல்ல, ஆ இங்கே வந்தாளா பெட்ரூம்க்கா, உங்களை வந்து இங்கேயா எழுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஹே ஆமாம் இதில் என்ன இருக்குது, முன்னாடியுமே வந்து அவள் தான் கொண்டு வருவா, சொல்லப்போனால் அவள் போடுற காஃபி சூப்பராக இருக்கும், நீ ஒரு நாள் குடிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எந்திரிச்சு அவர் குளிக்க போயிடுறாரு. இங்கே ரெண்டு க கப்பில் காஃபி கொண்டு வந்த காவேரிக்கு ரொம்பவே ஏமாற்றமாயிருது. எப்போவுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே குடிப்போம், இப்போ என்ன செல்வி கொண்டு வந்தாளாம் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்களுக்கு போட்ட காஃபியும் தூக்கி ஊற்றிட்டு அப்படியே செம கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி பாட்டிக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம் பார்த்தா அங்கேயும் போய் பார்த்தா எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. பாட்டியே வந்து லேட்டாக தான் எந்திரிக்கிறாங்க. என்னம்மா காவேரி இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாட்டி சொல்கிறீங்க, அப்போ எல்லாமே செஞ்சுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிற, எல்லாமே செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு வருது. பாட்டி நான் தான் எல்லாமே பண்ணினேன், நீங்கள் இனிமேல் லேட்டாக எந்திரிங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுது. பார்த்தீங்கன்னா வகை வகையாக நிறையா செஞ்சு வச்சுருக்கு. இங்கே விஜயும் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி சாப்பிட்றதுக்காக டிஃபன் சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. விஜய்க்கு இட்லி தோசை பூரின்னு இருக்கிற எல்லா ஐட்டமுமே சமைச்சு வச்சுருக்கு. எதை வச்சு சாப்பிடணுன்னே தெரியாத அளவுக்கு சமைச்சு வச்சுருக்கு. ஆனால் விஜய் வந்து லைட்டாக தான் சாப்பிட்றதுனால ரெண்டு இட்லி மட்டும் எடுத்து சாப்பிட்றாரு. இவ்வளோ எந்திரிச்சு நீ ஒத்தாளாவா பண்ணுன அப்படின்னு கேட்க, எத்தனை மணிக்கு எந்திரிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு விஜய். நான் மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, பாத்தியா காவேரி நீ எல்லாம் அந்த செல்வியை பார்த்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே காவேரிக்கு செம காண்டாகுது. காவேரி வந்து இப்படி மூணு மணிக்கெலாம் எந்திரிக்க மாட்டாள், ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பாள். ஆனால் எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிருவாதான், ஆனால் உன் அளவுக்கு அவளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்ல காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது. அப்புறம் தாத்தா சொல்கிறாரு உடனே, அதுக்காக என்னப்பா பண்ண முடியும், காவேரிக்கு கிட்டே இருக்கிற ஏதாவது ஒரு டேலண்ட்டு செல்விக்கிட்டே இல்லாமல் இருக்கலாம், செல்விக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒன்று காவேரிக்கிட்டே இல்லாமல் இருக்கலாம், எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, சரியா, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல, இல்லை தாத்தா ஜஸ்ட்டு சும்மா சொன்னேன், காவேரி அதை பெருசாகவே எடுத்திருக்க மாட்டா, நீங்கள் தான் அவளை எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஆனால் காவேரி தப்பாக தான் எடுத்துக்கிட்டு மூஞ்சியே நொந்து போயிடுச்சு உங்களுக்கு. காவேரி கொஞ்சம் சாப்பிட்டதோட எந்திரிச்சிடுறாங்க. அவங்களால எரிச்சலாக இருக்குது, இந்த பொண்ணு என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சதுக்கப்புறம் இங்கே விஜய், என்ன சார் காவேரி ஒழுங்காகவே சாப்பிட்ட மாதிரி தெரியல, எப்போ நான் தான் லைட்டாக சாப்பிடுவேன், நீ நல்லா தானே சாப்பிடுவேன்னு சொல்ல, இல்லை எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, வா ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் போகும்போது இந்த பொண்ணு வெளியே வந்து நின்றுட்டு கிளம்புற டைமில் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. அதோட காவேரி திரும்பி பார்க்குறாங்க. கையை காமிச்சிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் டாட்டா காட்டுறாரு. இது என்ன, அவர் என்ன குழந்தையா இப்படி போகும்போதெல்லாம் வந்து டாட்டா காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஏ அவள் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு, அப்படித்தான் இருப்பாள், அவள் பேசுகிறதே பார்த்தீல, அவள் ரொம்ப அட்டாச்சாக தான் இருப்பாள், யாருக்கிட்டையாவது அவங்க பழகுனாங்கன்னா ரொம்பவே வந்து உரிமை எடுத்துக்கிடுவாங்க, அந்த மாதிரி தான் பண்ணுறா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதுன்னு விஜய் சொல்ல, ம் நான் அப்படியே பெரிய இது மாதிரி பேசுவீங்கன்னு சொல்லிட்டு இவங்க கோவத்தை அப்படியே மூஞ்சிலே காட்டுறாங்க. ஏ உனக்கு செல்வியை பிடிக்கலையா அப்படின்னு கேட்க உடனே சேச்சா அப்படிலாம் இல்லை, நல்ல பொண்ணாக தான் தெரியுறா, எல்லார்ட்டையும் கள்ளங்கபடம் இல்லாமல் பழகுறா, ஆனால் நீங்கள்லாம் பண்ணுறது தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பட்டுன்னு சொல்லிடுறாங்க. ஏன் என்ன செஞ்சோம் நாங்கள் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, ஆமாம் அவளையும் வச்சு என்னை கம்பேர் பண்ணி காலையிலலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுல்லன்னு சொல்ல, ஓ தாத்தா சொன்ன மாதிரியே உனக்கும் டிஸ்டர்ப் ஆகுதா, சரி சரி இனிமேல் அப்படி பேசலை சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. ஆனால் அவளை பார்த்தியா, காலையிலே எப்படி எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு எல்லாருக்காகவும் இப்படி உழைக்கிறது பெரிய க இது தானே, அதை அவள் என்ஜாய் பண்ணி பண்ணுறா, என்ன ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்ல, போதும் செல்வி புராணத்தை நிறுத்திட்டு வேறு ஏதாவது பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறத விஜய் கவனிக்கிறாரு. ஓ கா செல்வி மேலே கொஞ்சம் பொறாமப்படுறா போல இவ அப்படின்னு நினச்சிட்டு, சரிங்க மேடம் செல்வி டாப்பிக்கை விட்டுறலாம், இப்போ காவேரி டாபிக் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே காவேரி முறைச்சிக்கிட்டே பார்க்குறாங்க. மேடம்க்கு இன்னும் கோவம் குறையிலையோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் கோவம் குறையல, இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. சரிப்பா நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுவுமே பேசாமல் போய் ஆஃபீஸில் இறங்கிடுறாங்க. அங்கே போய் எல்லா ஒர்க்கும் பார்த்துட்ருக்காங்க. அப்போ காவேரி வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க ஒர்க்கே பார்த்துட்ருக்காங்க. வீட்டில் நடந்ததை யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த பொண்ணு பண்ணுறது சரியா, ஒருவேளை நம்மளுக்கு தான் அப்படி தோணுதா, சேச்சே அப்படிலாம் இருக்காது, கல்யாணம் முடிஞ்சு நம்ம வந்துட்டோம், மற்றபடி அப்புறம் எப்படி விஜய் மேலே இவ ஆசைப்படுவா, அப்படிலாம் இருக்காது, நல்ல பொண்ணாக தான் தெரியுறா, என்ன எல்லாருமே அக்கறை எடுத்துக்கிறா, இப்படிலாம் வந்து காவேரி யோசிக்காத, நீ எப்படி இப்படி இப்படி கெட்டவளான, இப்படி அந்த பொண்ணை பற்றி பேசினாலே இப்படி கொதிக்கிற, அவளுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அப்படியே விஜய் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறட்டுமே, எதுக்கு விஜய் கிட்ட அவள் பேசும்போது ரொம்ப பொறாமப்படுற, ச்சீ ஏன் தான் காவேரி இப்படி இருக்குன்னு அவங்களே நினச்சிக்கிட்டு அந்த இதுலேருந்து அப்படியே இதாகிறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் விஜய்கிட்ட அவங்களே போய் பேச உடனே விஜய் கேட்குறாரு, என்ன மேடம்க்கு கோவம்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்க, என்ன கோவம், அப்படிலாம் எந்த கோவம் இல்லைன்னு சொல்ல, அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அந்த டாப்பிக்கை விட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஈவினிங் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பொண்ணு ஓடி அந்த வாசலில் நிற்கிது. என்ன மாமா வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே காவேரியுமே என்னடா இது, என்னமோ புருஷன் வீட்டுக்கு வீட்டுக்கு வரும்போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது பொண்டாட்டி சந்தோஷப்படுற மாதிரி இப்படி சந்தோஷப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முகத்தை பார்க்க விஜயும் என்னமோ பல்பொடி விளம்பரத்துக்கு வந்த மாதிரி ஈன்னு பல்ல காமிச்சிட்டு சிரிக்கிறாரு. ம் நம்மக்கிட்ட கூட இப்படிலாம் சிரிச்சதில்லை, என்ன இப்படி இப்போ சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முகத்தை பார்த்து கேவலமாக பண்ணுறாங்க. ஏ என்ன இப்படி பார்க்குற என்னைய அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து விஜய் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளாவ இங்கே விஜய்க்கு டீ எல்லாம் ரெடியாக போட்டே வச்சுருக்கு இந்த பொண்ணு. ஆ மாமா இது ச இது தொட்டுக்கிட்டு சாப்பிடுங்க சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வேறு பண்ணி வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்துட்டு, உனக்கு எப்போவுமே நீ ரெஸ்ட் எடுக்கவே மாட்டியா, எப்படியும் மத்தியானம் சமையலும் நீ தான் பண்ணியிருப்ப, இப்பயும் இவ்வளோ செஞ்சு வச்சுருக்க, ஈவினிங் டீக்கு கூட இவ்வளோ பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதை ஏன்ப்பா விஜய் கேட்குற, நீ வருவேன்னு சொல்லிட்டு நாலு மணிலேருந்தே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான், இது எடுத்து சாப்பிடுவேன் செம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்ல இவரும் வந்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுறாரு. ஏய் காவேரி இங்கே வந்து உட்காரு நீயும் சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரூம்குள்ளே போயிடுறாங்க. வந்தோடனே இந்த பொண்ணு ஆரம்பிச்சிருச்சா, ச்சே இவ்வளோ நேரம் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இந்த பொண்ணு மேலே இப்படி கடுப்பாகக்கூடாதுன்னு தானே யோசிச்சுட்டு வந்தோம், மறுபடியும் நம்மளுக்கு உள்ளே வந்தோன்னே டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி யோசிக்கிறாங்க. உடனே இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது, அவர் யார் கூடயும் பேசுகிறாரு, யார் அவங்க கூட க்ளோஸ் ஆகுறாரு, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வெளியே வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயை காணோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கீழே உட்காந்து என்னமோ பண்ணிகிட்ருக்கு, துணிகளை எல்லாம் எடுத்து வச்சு. அப்போ காவேரிக்கு ஒன்றுமே தெரியலை, என்ன வெறும் சட்டைகளாக இருக்குது, இது விஜய் ஷர்ட் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பாட்டுக்கு வெளியே உட்காந்து மடிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் ஃபோன் பேசிட்டு வர்ற விஜய் பார்க்குறாரு. ஏய் செல்வி இது என்னோட சட்டைங்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் மாமா நீங்கள் மேலே துவைச்சி போட்டிருந்தீங்கல்ல நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, அதை ஏன் விஜய் கேட்குறேன், நான் தான் எல்லாத்தையும் மடிப்பேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இதை ஃபுல்லாக விஜய் மாமாவை துவைச்சாரு, இனிமேல் அவர் துவைக்கலாம் கூடாது, நான் தான் துவைப்பேன் அப்படின்னு வேற சொல்லிகிட்டு இருக்கான், என்னென்ன பண்ண போகிறாங்களோ இனிமேல் தெரியலை அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் வந்து காவேரியை பார்க்க காவேரி கடுகடுன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, காவேரியை கடுப்பேற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ள நினச்சிட்டு, என்ன இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, காவேரி கூட இதெல்லாம் வந்து பண்ணவே மாட்டான், எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன், இப்போ அதனால என்ன இருக்குது, ஆம்பளைங்க துணி துவைச்சா என்ன, எதுக்கு நீ இப்படிலாம் பண்ணுற, இனிமேல் நீ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்ல, ஆ என்ன மாமா இப்படிலாம் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் துவைக்கவே கூடாது, நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும், என்னக்கா இதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்களா, பாவம் மாமா, அதனால தான் இப்படி ஒல்லியாக போயிருக்காரா, எல்லா வேலையும் மாமா தான் செய்வாரா அப்படின்னு கேட்க, இங்கே காவேரிக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுது. என்னது ஒல்லியாக போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, இதுதான் ஒல்லியா உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாம் நான் முதல்ல வந்தப்போ நல்லா புசு புசுன்னு குண்டாக இருந்தார், கன்னம்லாம் நல்லா உப்பெல்லாம் சூப்பராக இருக்கும் தெரியுமா, ஆனால் இப்போ பாருங்கள் எல்லாமே ஒட்டி போயிருக்கு, பாருங்கள் எவ்வளோ ஒல்லியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாங்க, அது துணி துவைச்சதுனால மட்டும் இல்லைம்மா, அவன் நிறைய ஒர்க் அவுட்லாம் பண்ணுவான், நிறைய ஜிம்முக்கெலாம் போவான், அந்த மாதிரி இருக்கிறதுனால அவனே வந்து அவன் உடம்ப ஸ்லிம்மாக வச்சுருக்கான், அதனால தான் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு கடுப்பாகுது. அதுக்குள்ளாவ நம்ம ஒல்லியாக்கிட்டோமா இவரை, நம்மளுக்கு இதான வேலை, வேறு வேலையே இல்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிலையும் முனக்கிக்கிட்டு ஷாலை போட்டு பிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா அதை பார்க்குற விஜய் காவேரி செம்மையாக கடுப்பாயிட்டா போல், இன்றைக்கி நைட்டு என்ன பண்ண போகிறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா இது நானே மடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் எல்லா சட்டையும் எடுக்கிறாரு. மாமா போடுங்க, எதையுமே நீங்கள் மடிக்கக்கூடாது, நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எல்லா சட்டையும் பிடுங்கி உட்காந்து எல்லாத்தையும் மடிச்சுட்டு அப்படியே அழகாக மடிச்சிட்ருக்கு. அதோட விஜயும் வந்து பக்கத்துலேயே உட்காந்துடுறாரு. இங்கே காவேரி என்ன இங்கேயே டேரா போட்டாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க காவேரி நின்றுட்டு இருக்காங்க. என்ன காவேரி நீயும் உட்காரு, ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க, உட்காருன்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க உட்காராம முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. காவேரி கையை பிடிச்சி இழுத்து போட்டு கீழே உட்கார வச்சிடுறாரு விஜய். இங்கே பார்த்தியா ஷர்ட்லாம் சூப்பராக மடிக்கிறாள்ல, இந்த மாதிரி உனக்கு மடிக்க தெரியாதுன்னு சொன்னியே, நீ செல்விட்ட கேட்டு கற்றுக்கோ, நான் கூட உனக்கு சொல்லி தந்தேன்ல இப்படி தான் சட்டையெல்லாம் மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு செல்விட்ட கேட்டு கற்றுக்கோன்னு சொல்லும்போது உடனே காவேரி சொல்கிறாங்க, நான் இப்போ இதை கற்றுக்கிட்டு என்ன வேலைக்கா போக போகிறேன், இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே செல்வி சொல்கிறாங்க, என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, எப்பயாவது நான் இங்கே இல்லாமல் போனேன்னா நீங்கள் தானே இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, இப்போயாவது உனக்கு தோணுச்சு எங்கேயாவது நீ போயிடுவீல, கண்டிப்பாக இங்கே இருக்க மாட்டியே, இல்லை இந்த ஏழு மாதம் இருந்து என் உயிரை எடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஏன் நீ இல்லாமல் போய் எங்கே எங்கே போக போகிற அப்படின்னு கேட்க, இல்லைக்கா நான் இடையில ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்தேன்னா அந்த டைமில் நீங்கள் தானே மாமாவுக்கு என்ன எல்லாம் பண்ணணும், அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சொல்கிறாங்க, ஓ திரும்பி வந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் சிரிக்கிறாரு வாய்க்குள்ளேயே, என்ன இவ மனசுக்குள்ளே பேசுகிறேன்னு சொல்லிட்டு வெளியே பேசிட்டாளா, என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, திரும்பி வந்துடுவியான்னா கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்ல, வேற எப்படி பேச சொல்கிறீங்க, நடத்துங்க நடத்துங்க, நீங்கள் என்னமோ நடத்துகிறீங்க, நான் வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ரொம்ப என்னைய விட நீ சூப்பராகவே மடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாராட்ட, thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல உடனே காவேரிக்கு என்ன இப்படி வலியுறா, ஸோ இந்த கொடுமையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது யமுனாட்ட இருந்து. என்னக்கா வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லடி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஏன்க்கா எப்போவுமே ஈவினிங் வீட்டுக்கு வருவீல்லன்னு கேட்கும்போது, இல்லடி இங்கே ஒரு சுச்சுவேஷன் சரியில்லாமல் இருக்கே, நான் இப்போ வந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அங்கேருந்து ராகினி வந்து நிற்கிறாங்க. ராகினி நிற்கிறத பார்த்துட்டு என்ன இவ எப்போவுமே சாயந்தரமான அம்மா வீட்டுக்கு ஓடுவா, இப்போ அந்த பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காவேரியோட முகம் ரொம்பவே கடுப்பாக இருக்கிறத கவனிக்கிறாங்க. என்ன காவேரியோட முகம் கடுகடுன்னு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது விஜய் இங்கே உட்காந்து இந்த செல்விகிட்ட சிரிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. ஓ இதுதான் விஷயமா, இதுக்காக தான் மேடம் வந்து இப்படி கடுப்பாக இருக்காங்களா, அதான் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கே போகாமல் புருஷன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்காளா, சரி சரி இது நம்மளுக்கு சாதகமாகவும் போச்சு, இவளை எப்படியாவது பற்றி விட்டுட்டு இந்த செல்விக்கும் விஜய்க்கும் ஒரு கனெக்ஷனை கொடுத்து விட்டுறலாம், அப்போ தான் வந்து காவேரி கடுப்பாகி இந்த விஜயோட சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு ஒரு நாள் ஓடுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி நகல்றாப்புல இல்லை.
விஜய் கேட்குறாரு, என்ன காவேரி வீட்டில் இருந்தால் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் யமுனா தான் அடித்தா, என்ன சொன்னா அப்படின்னு கேட்க, இல்லை என்ன சாயந்தரம் நான் வீட்டுக்கு வருவியே, ஏன்க்கா வரல, அம்மா கேட்க சொல்லிச்சுன்னு சொன்னா அப்படின்னு சொல்ல, ஆமாம் எப்போவுமே நீ போவில, எதுக்கு போகாமல் இருக்க, போயிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்ல, என்ன எப்போவுமே வந்து நான் வீட்டுக்கு போனால் போர் அடிக்குது, அது அடிக்குது, இது அடிக்குதுன்னு சொல்லுவீங்க, இப்போ என்ன என்னையவே வா வா போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் இப்போ செல்வி இருக்கால்ல எனக்கு போர் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே காவேரிக்கு கோவம் எங்கிட்ட இருந்தால் வரும் தெரில, சரட்டுன்னு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு விறுவிறுன்னு ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போனவங்க மறுபடியும் வெளியே வந்து பார்க்குறாங்க. இவர் பாட்டுக்கு அவங்களோட சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இவர் யார் கூட சிரித்தா நம்மளுக்கு என்ன, நம்ம இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வரணும், யாரு கூடயும் சிரித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு காவேரி போய் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துடுறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு கலகலன்னு பேசிகிட்டு இருக்கிறவங்க ஒன்றுமே பேசாமல் அப்படியே கடுகடுன்னு இருக்காங்க. இங்கே யமுனா ஓடியாந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கா, இங்கே நர்மதா ஓடியாந்து மடியில் உட்காந்து காவேரியோட கன்னத்தை பிடிச்சி கிள்ளிக்கிட்டு இருக்கா. யாருக்குமே எந்த இதுவுமே பண்ணாமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏ என்னடி என்னாச்சு, ஏன் அப்படி இருக்க, எதுக்கு இப்போ இப்படி இருக்க, ஆ என்னாச்சுடி உனக்கு, வீட்டில் எதுவும் சண்டையா அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா நான் நல்லா தானே இருக்கேன். இல்லடி நீ நல்லா இல்லை, எப்போவுமே ஏதாவது சிரிச்சுக்கிட்டு இருப்ப, இப்போ என்னடி ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்க, இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இல்லை என் பொண்ணு முகத்தை எனக்கு பார்த்தா தெரியாதா, ஏதோ ஒரு யோசனையில் இருக்க, என்னத்தையோ பறி கொடுத்து வந்த மாதிரி வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லைம்மா நீ என்ன வச்சுருக்க சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லடி இன்னைக்கு ஒழுங்காகவே எதுவும் பண்ணல, மத்தியானம் உள்ள சாதம் தான் இருக்குது, அது ரொம்ப மிஞ்சி போனதுனால அதே சாப்பிட்றலான் இருக்கோன்னு சொல்ல, பரவாயில்ல அதே எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு ஆறரை ஆகுது, ஏழு மணி ஆயிடுது. டைமையும் பார்க்குறாங்க. நம்ம இப்போல்லாம் போவேணாம், நம்மளை யார் அங்கே தேட போகிறா, தாத்தாவும் அந்த செல்வி வந்ததுலேருந்து செல்வி செல்வின்னு சொல்லிட்டு கிடக்குறாரு. இங்கே விஜயும் நான் என்னைய வந்து எப்படா அம்மா வீட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம அங்கே போவேணாம், லேட்டாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு எட்டு மணி போல் போகிறாங்க. அங்கே போனீங்கன்னா எல்லோரும் அப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன காவேரி உங்கள் அம்மா வீட்டிலே போய் செட்டில் ஆகிட்ட போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போக பார்க்குறாங்க. ஆமாம் நீ சாப்பிட்லையா, வா டிஃபன் சூப்பராக இருக்குது, செல்வி பண்ணது தான் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நான் எங்கள் அம்மா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாங்க. என்ன இவ இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாத்தா பார்க்குறாங்க. தாத்தா பார்த்துட்டு, ஏன்பா விஜய் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே செல்வியும் என்ன பிரச்சனை, உங்களுக்கும் அக்காவுக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இல்லை செல்வி அப்படிலாம் கிடையாது, அவ ஏதோ மூட் அவுட்டில் இருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, இருந்தாலும் நின்று பதில் சொல்லணும்ல, அவங்க பாட்டுக்கு விறுவிறுன்னு போகிறாங்க அப்படின்னு இடையில வேற அந்த பொண்ணு இப்படி ஏற்றி விடுது. இங்கே விஜய் பார்க்குறாரு. இங்கே ராகினியும் வந்து செல்வியை பார்க்க, ஆஹா நம்மளுக்கு போட்டியாக ஒரு ஆள் வந்திருக்கே, நம்ம பிரிக்கிறதுக்கு முன்னாடி இவளே வந்து ரெண்டு பேரையும் பிரித்து விட்ருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிது. விஜய் வந்து ரூமுக்கு போகிறாரு. இங்கே காவேரி திரும்பி படுத்து கிடக்குறாங்க. ஆனால் தூங்கவே இல்லை, ஏதோ ஒரு யோசனையில் படுத்து கிடக்குறாங்க. கால் மட்டும் ஆடிட்டுருக்க. விஜய் ரூம்குள்ளே வந்த உடனே கால் ஆட்டுறதையும் நிப்பாட்டிட்டு தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஏய் காவேரி தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உங்கள் சத்தமே இல்லாமல் கிடக்குறாங்க. நீ தூங்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன் கால் இவ்வளோ நேரம் ஆடிட்டு இருந்துச்சு, இப்போ நான் உள்ளக்க வந்தோடனே நிப்பாட்டிட்டு அப்படியே சைலண்ட்டாக இருக்க, என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி இருக்க, ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஒன்றுமே சொல்லாமல் தூங்குற மாதிரியே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஏ காவேரி நீ தூங்கலைன்னு எனக்கு தெரியும் தெரியும் சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து இதுக்கு மேலே இவளை இது பண்ண முடியாதுன்னு டக்குன்னு கிச்சு மூட்டு மூட்டுற மாதிரி கிச்சு காட்டுறாரு. உடனே காவேரி சினுங்குறாங்க. ஐயோ விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ அப்போ நீ தூங்கலைல்ல, நான் தூங்கிட்டேன், இப்படி கிச்சு காட்டினா யார் தான் எந்திரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ பொய் சொல்லாத, நீ தூங்காமல் நீ நடிச்சிட்டு தானே இருந்த, நான் வரும்போது கால் ஆட்டிக்கிட்டு இருந்தேன், தூங்கும்போது கால்லாம் ஆட்டுவியோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே காவேரி இப்போ என்ன உங்களுக்கு, ஏன் அந்த செல்வி வந்து தூங்க போயிட்டாளாக்கும், அதனால் இப்போ என்கிட்ட வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டுறாங்க. உடனே விஜய்க்கு புரிஞ்சு போயிடுது. ஓ மேடம் வந்து அதனால தான் கோவமாக இருக்கீங்களோ, செல்விக்கிட்ட பேசினா உங்களுக்கு வந்து கோவம் வந்துருச்சாக்கும் மேடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு க கன்னத்திலே குத்துறாரு. கையை எடுங்க ஃபஸ்ட்டு, கடுப்பு கலப்பாமல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ஏ ஏன் அப்படி கோவப்படுற, இப்போ நீ ஏன் அப்படி கோவப்படுற, நான் அவகிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா உனக்கு டென்ஷன் ஆகுதான்னு கேட்க, ஆமாம் உனக்கு இந்த டென்ஷன்லாம் ஆகக்கூடாதே, நீ தான் வந்து காவேரியாச்சே, இந்த மாதிரிலாம் நீ ஃபீல் பண்ணவே மாட்டியே, நான் யாருக்கிட்ட பேசினா உனக்கு என்ன, நம்ம தான் கான்ட்ராக்டு கல்யாணம் தானே, மறுபடியும் எதுக்கு உனக்கு அந்த பொசசிவ்னஸ்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு எந்த பொசசிவும் இல்லை, ஒன்றும் இல்லை, தாத்தா கூட இப்போ என்கிட்ட பேசுகிறதே இல்லை, என்கிட்ட சும்மா சும்மா கூப்பிட்டு த காவேரி வாமா வாமான்னு பேசுவார், இப்போ ரெண்டு மூணு நாளாக என்னிட்ட பேசுகிறதே இல்லை, எல்லாருக்குமே இப்போ அந்த பொண்ணு தான் முக்கியமாக போச்சு, எல்லாரும் அவ கூடயே இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துடுறாங்க. உடனே விஜய்க்கு ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகுது. விஜய் போய் காவேரி முதுகுக்கு பின்னாடி படுத்துக்கிட்டு முதுகே சுரண்டுறாரு. காவேரி திரும்ப இப்படி நீ மூஞ்சியை வச்சுட்டு படுத்தீன்னா எனக்கு எப்படி தூக்கம் வரும், திரும்பி என்னை பாரு பாருன்னு சொல்கிறாரு. எதுக்கு உங்களுக்கு தூக்கம் வரலைன்னா போய் மறுபடியும் அந்த செல்வியோட உட்காந்து பேசிட்டு வாங்க, நல்லாவே தூக்கம் வரும், அவள் பேசுகிற பேச்சுலேயே நீங்கள் அங்கனிட்டே தூங்கிடுவீங்க, அவளே உங்களை தூக்கிட்டு வந்து கூட பெட்டில் போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாரு. ரொம்ப கடுப்பில் தான் இருக்கா போல் அப்படின்னு. உங்களை தான் அப்படியே குழந்த மாதிரி பார்த்துக்கிறாளே, செஞ்சாலும் செய்வா, உங்களை அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்துடுவா, அதனால நீங்கள் கவலையப்பட வேணாம், அவள் பேசிக்கிட்டு வேணும்னா நான் போய் வெளியே இருந்துடுறேன், நீங்கள் வேணா செல்வியை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு தாலாட்டு பாட சொல்கிறீங்களா, உங்களுக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஐயோ இவன் என்ன இவ்வளோக்கு போய்கிட்டு இருக்கா, ஏ ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன ஓவராக போகிறாங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் போனது மட்டும் ஓவர் இல்லையா, ஆ ஒன்றா செல்வி செல்வி பண்ணுறத பாரு, அதை பார்த்து வச்சுக்கோ இதை பார்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னைய போட்டு டென்ஷன் ஆக்கிட்டு இப்போ நாங்கள் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் ஐயோ சரிம்மா, நான் இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு புது பொண்ணு வந்திருக்கு, ஒரு நாலஞ்சு நாள் அவகிட்ட அப்படி தானே எல்லாருமே பேசுவோம் பழகுவோம், அதுக்கப்புறம் அவள் நம்ம கூட பழகிடுவா, அதுக்கப்புறமா அவள் கூடயேவா உட்காந்து பேசிகிட்டு இருக்க போகிறேன். இப்போ அவள் வந்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு, சரி அவள் கூட கொஞ்சம் பேசலான்னு தானே பேசிகிட்டு இருந்தேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ அப்போ ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் பேசுவீங்க, இனிமேல் வந்து இப்படிலாம் உட்காந்து பேச மாட்டீங்க அப்படித்தானே, நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, நிஜமாக நம்பலாம், இனிமேலாம் உட்காந்து நான் கண்டினியூஸெல்லாம் பேசிகிட்டு இருக்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சிரிக்கிறாங்க. அப்பாடி சிரிச்சிட்டியா, தூங்கலாமா, உன் மூஞ்சியை அப்படி பார்க்கவே சகிக்கலை, தயவு செஞ்சு இப்படிலாம் கோவப்படாத வருத்தப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் நான் ஒன்று கேட்கவா, சரி இப்போ எதுக்கு இப்படி கோவப்படுற, நான் அவகிட்ட பேசுனா அப்படின்னு. அதெல்லாம் இல்லையே, நான் அப்படி கோவம்லாம் படலை, நான் எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு அதனால தான். ஓ மேடம்க்கு போர் அடிச்சிச்சு, காவேரிக்கே போர் அடிச்சிச்சுன்னா அது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திரும்பி தூங்கிடுறாரு. இதை வந்து காவேரிக்கு தூக்கமே வரல. ஆமாம் அவர் கேட்ட கேள்வியில் கண்டிப்பாக உண்மை இருக்குல்ல, நம்மளுக்கு ஏன் அப்படி கோவம் வருது, நம்ம நம்மளே அறியாமையே விஜய் நேசிக்க ஆரம்பிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்களுமே தூங்கிடுறாங்க. இந்த செல்வி பொண்ணு வந்தது எதுவும் நல்லது தான், கண்டிப்பாக காவேரிக்குள்ளே பொசசிவ்னஸை கொஞ்சம் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த பொண்ணு தனக்கே தெரியாமல் விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்க தான் போகுது. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.